Friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனல் இன்றைக்கி அமாவாசை படையல் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து அமாவாசைக்கு நாங்கள் சாமி கும்பிட போகிறோம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொரு வீட்லேயும் முன்னோர்களை கும்பிடணும். அப்போ தான் அந்த முன்னோர்களுடைய அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மாதம் மாதம் நம்ம எப்படி சாமி கும்பிட்றோமோ அதே மாதிரி இன்றைக்கி நம்ம சாமி கும்பிடுறோம். இது சித்திரையில் வந்து அமாவாசை. வாங்க, இன்றைக்கி நம்ம என்னென்ன செஞ்சுருக்குன்னு பார்த்துறோம். இங்கே தீபம்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, தீமண்டம் எல்லாமே வச்சாச்சு. நம்மளால் என்னென்ன முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ சாப்பாடு வச்சு பொரியல் எல்லாமே வச்சாச்சு. இப்போ தேங்காய் உடச்சி நம்ம சாமி கும்பிட்டுறலாம் வாங்க. இப்போ தண்ணி நிரசம்பு வச்சுருக்கு, அதில் தான் நம்ம தேங்காய் உடச்சி ஊற்ற போகிறோம் தண்ணியை. இதே மாதிரி நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு எளிய முறையில் நம்மளால் காலையில் என்ன செய்கிறீங்களோ அதே மாதிரி செஞ்சு சாமி கும்பிட்டு நம்ம வேலைக்கு போய்க்கலாம். தப்பு ஒன்றும் கிடையாது. காலையில் கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களை கண்டிப்பாக கும்பிடுங்க. ஒவ்வொரு அமாவாசைக்கும் நான் சொல்கிறது தான். இன்றைக்கி அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக. இப்போ நம்ம வந்து தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுறலாம். இப்போ தேங்காய் உடச்சிடலாம் கூட தேங்காய் உடச்சி சாமி கும்பிட்டுறலாம். அமாவாசை அன்னைக்கு நம்ம காலையில் இந்த மாதிரி கும்பிட்டு நாங்கள் அப்படியே வேலைக்கு கிளம்பிடுவோம். அதனால தான் சரி காலையிலே வந்து 9:30 மணிக்குள்ளே நாங்கள் கும்பிட்டு முடிச்சிருவோம் காலையிலேயும். அப்புறம் அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் நான் வேலைக்கு போகும்போது எல்லாமே கொடுத்து விட்ருவேன். அங்கே போய் சாப்பிட்டுக்கிருவாங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் சாப்பிட்டு நாங்களும் வேலைக்கு கிளம்பிடுவோம். இப்போ வந்து நம்ம தேங்காய் உடச்சி வச்சாச்சு. இப்போ வந்து வாங்க, பத்தி சூடம் எல்லாமே நம்ம காட்டிடலாம். இப்போ வந்து பத்தி சூடம் எல்லாமே நம்ம காட்டினதுக்கு சாம்பிராணி காட்டிட்டு அப்புறம் வந்து நம்ம சூரிய பகவானுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம வந்து தீப தூப ஆராதனை எல்லாமே சூரிய பகவானுக்கும் காட்டணும். சூரிய பகவானுக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காகத்துக்கு கண்டிப்பாக சாப்பாடு வச்சிடணும். காகத்துக்கு சாப்பாடு வச்சதுக்கப்புறம் தான் நம்ம கண்டிப்பாக அதை விரதமே விடணும். இப்போ வந்து தீப தூப ஆராதனை காட்டியாச்சு. இப்போ வந்து சூரிய பகவானுக்கு போய் காட்டிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூரிய பகவானுக்கு வந்து நம்ம தீப தூப ஆராதனை காட்டியாச்சு. தொடர்ந்து சாமி கும்பிடுங்க, விடாமல் நீங்கள் அமாவாசைக்கு கும்பிட்டுக்கிட்டே வாங்க. ஒரு 5 அமாவாசைக்கு தான் நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். 2 அமாவாசை 3 அமாவாசை சண்டை சச்சரவுகள் ரொம்ப அப்படியே வீட்டுக்காருக்கும் நமக்கு ரொம்ப சண்டை வரும். அப்புறம் மற்றவங்களுக்கு கூட சண்டை வரும். அமாவாசை அன்னைக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும். ஆனால் அதை தொடர்ந்து நம்ம அமாவாசை கும்பிட்றதை விட்டுறக்கூடாது கண்டிப்பாக. என்ன அமாவாசை கும்பிட்றப்ப நமக்கு சண்டை வருது அப்படின்லாம் நீங்கள் நினைக்கவே கூடாது. அதுக்கப்புறம் நீங்கள் கும்பிட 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 பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக அந்த 6-7 வருஷம் அந்த அமாவாசை கும்பிட்டுட்டு இருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போ வாங்க நம்ம போய் படையல் பார்த்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ எல்லாமே நம்ம சூரிய பகவானுக்கு எல்லாத்துக்குமே இப்போ தீப தூபாரணை காட்டி நம்ம இங்கேயும் சாமி கும்பிட்டாச்சு. எல்லாமே நல்லபடியாக வச்சு இன்றைக்கி சாமி தேங்காயுமே இன்றைக்கி சூப்பராக உடஞ்சிருக்குது. இப்போ வந்து காகத்துக்கு நம்ம போய் சாப்பாடு வைக்கணும். சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டில் வந்து விரதம் விடணும். பாருங்கள், இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் ஒவ்வொரு அமாவாசைக்கும் கும்பிடுங்க. நான் எளிய முறையில் சொல்லி நிறைய பேர் அக்கா அமாவாசை வீடியோவில் வந்து கொஞ்சம் விரிவாக போடுங்க, அது எப்படின்னு எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கீங்க. கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் நம்ம அமாவாசைக்கு எப்படி விரதம் இருக்குது, கண்டிப்பாக பெண்கள் விரதம் இருக்கக்கூடாது, ஆண்கள் மட்டும்தான் விரதம் இருக்கணும் அமாவாசை வீடியோ, அமாவாசை படையலுக்கு. கண்டிப்பாக அதே மாதிரி நீங்கள் ஆம்பளைங்க அமாவாசைக்கு வந்து விரதம் இருந்து நீங்கள் சாப்பாடு செஞ்சு அவங்க மதியம் ஒரு நேரம் சாப்பிட்றப்ப அது ரொம்ப நல்லாயிருக்கும். இதேமாதிரி தொடர்ந்து நீங்களும் செய்யுங்க, செஞ்சுட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு சின்ன வீடியோ தான், சரி இதை பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி கடைபிடிப்பீங்கிறது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம் friends. Bye friends, thank you.